Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர நம்ம பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேஸ்டியாக இந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அப்படி சேர்த்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நல்ல முட்டைக்கோசை வந்து நீல வாக்கில் இல்லாமல் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சுத்தமாக அலசிட்டு அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரு கால் கப் அளவுக்கு மைதா மாவு உள்ள சேர்த்துக்கலாங்க. மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் உள்ள சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது உள்ள சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்மளோட காரத்திற்கேற்ப ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. அதே அளவில் கரம் மசாலா உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பெல்லாம் சேர்த்துட்டு இது வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒருவேளை உங்களுக்கு வந்து மாவு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட நல்லா எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளிச்சிட்டு வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மொத்தத்தையும் சேர்த்துடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே வரலாங்க. நல்லா எண்ணெயில் எடுத்து போட்டு நல்லா கட்டியை பொரிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு ரெடியாக இருக்கணுங்க. ரொம்ப தனியாக போயிடக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாதுங்க. இப்படி எடுத்து நல்லா உருட்டி போடும்போது நல்லா ச சரியான சேஃபுக்கு வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது ஓரமாக வச்சுட்டு அடுத்தது எண்ணெயை சூடுபடுத்திக்கலாங்க. எண்ணெயை சூடுபடுத்திட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே எடுத்து போட்டு எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. குட்டி குட்டி பீசஸாக நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் இது வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா மெல்லமாக அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாங்க. இது இப்படி வெறுமனை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் இதில் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வெறுமனே இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த ஃப்ரை பண்ணதெல்லாம் வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. மீதமுள்ள எல்லாத்தையும் இதே போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஒரு கடாயை அடுத்த கடாயை சூடுபடுத்திக்கலாங்க. சூடுபடுத்திட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயிலே ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அந்த எண்ணெயிலே சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாசத்தோட நல்ல ரோடு சைட் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. அதனால் அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்ததாக வந்து இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து அந்த ஃப்ரை பண்ணதுக்கும் சேர்த்துருக்கோங்க. அதனால் பார்த்துட்டு அளவாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க, நல்லா வாசத்துக்காக. சேர்த்துட்டு இதோட பச்சை மணமும் போகிற மாதிரி இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி வந்து காரம் சேர்த்துருக்கோம். இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் காஷ்மீரி தூள் கூட சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா உள்ள சேர்த்துட்டு இதோட பச்சை மணம் போகிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் ஃபுட் கலர், காஷ்மீரி சில்லி இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கு நல்ல ரெட் கலரில் கிடைக்குங்க. நான் நார்மலாக தாங்க பண்ணுறேன். வீட்டில் உள்ள நார்மலான வரமிளகாத்தூளில் தாங்க செஞ்சிட்ருக்கேன். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டு கொடுத்ததுக்கப்புறமா அடுத்ததாக வந்து ரெண்டே ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து சாஸ் எதுவுமே சுத்தமாக சேர்க்கலைங்க. நார்மலாக அந்த தக்காளி மட்டும் ரெண்டே ரெண்டு அரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க, அந்த புளிப்பு சுவைக்காக. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கூடவே இந்த மிக்சி ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அதில் ஒட்டிகிட்டு இருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டையும் உள்ளே நல்லா கலந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி ஃப்ரை பண்ணதுக்கும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்துட்டு இந்த பேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த முட்டைக்கோஸ் வறுவலை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அந்த ஃப்ரைஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டாக பிச்சுட்டு கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி கூட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க பொறுமையாக. எல்லாம் அந்த தக்காளியோட பேஸ்ட் எல்லாம் அதில் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்ல ஜூஸியாக, நல்ல ஒரு கிறிஸ்பியாக இல்லை இல்லை கொஞ்சமான கிறிஸ்பியாகவும் நல்ல ஜூஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதனால் இது கூட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் தண்ணியில் நல்லா கலந்துட்டு அது இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்தோன்னா அந்த நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிறது கொஞ்சம் தனித்தனியாக இல்லாமல் நல்லா எல்லாத்து கூட சேர்ந்து நல்லா கலந்து நல்லா ஒட்டி பிடிச்சி நல்லா வருங்க. அதுக்காக தான் இது சேர்க்குறோம். கொஞ்சம் திக்காகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இந்த கார்ன்ஃப்ளவரோட பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி மிதமான தீயில வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுட்டு தண்ணியெல்லாம் நல்லா வத்தியாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பராக எல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்ததாக வந்து அந்த சூட்லேயே கொஞ்சம் போல் நறுக்குன மல்லி இலை உள்ள சேர்த்து நல்லா தூவிக்கலாங்க. நல்லா வாசமாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே கலந்து விட்டுக்கலாங்க. இது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை லெமன், அரைக்கும் ரொம்ப கம்மியாக ஒரு குட்டியான ஒரு லெமன் பீஸை நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாங்க. ஏன்னா தக்காளி எல்லாம் ஆல்ரெடி சேர்த்துருக்கும், அதுவே நல்லா புளிப்பாக இருக்கும். இருந்தாலும் லெமன் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு மட்டும் லெமன் எடுத்து நல்லா சுத் ஃபுல்லாத்தையும் நல்லா சுற்றி புழிஞ்சு விட்டுக்கலாங்க. புழிஞ்சு விட்டுட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சுட சுட எடுத்து அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், பக்காவான டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நம்ம வீட்டில் பண்ணி கொடுக்கும்போது நம்மளோட குழந்தைங்க வந்து ரோடு சைடு உள்ள ஸ்நாக்ஸை வந்து இனிமேல் விரும்பி கூட சாப்பிட மாட்டாங்கங்க. நம்ம வீட்டிலே இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோக்கு ரோட் சைடை விட ரொம்பவே டேஸ்டியாக நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாங்க.
ஸ்கூல் விட்டு ரொம்ப பசங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்டியாக கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை கொடுங்க. நன்றிங்க.